அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு பண வசியம் ஏற்பட, பண வசியம் ஏற்படனா என்ன அர்த்தம் அப்படின்னா, பணம் உங்கள் வீடு தேடி வர, வருமான வாய்ப்புகள் உயர, விரய செலவுகள் குறைய ஒரு சூட்சமம். எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புரட்டாசி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை இந்த சூட்சமத்தை செய்யணும். என்ன செய்யணும்? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் சிலை அல்லது பெருமாள் படம் அல்லது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயம் போய் அங்கே பெருமாளை தரிசனம் பார்த்துட்டு இதை செய்யணும். வீட்டில் செய்யலாம், ஆலயத்தில் செய்யலாம். பெருமாளை பார்த்து கொண்டே இந்த மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை சொல்ல வேண்டும். ஓம் வாசுதேவாய நமோ நம, ஓம் வாசுதேவாய நமோ நம, ஓம் வாசுதேவாய நமோ நம என்று பெருமாளை பார்த்தார் போல நூற்றி பதினோரு முறை எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இரவு நீங்கள் உறங்குவதற்குள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது சொல்லுங்கள். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். வருமான வாய்ப்புகள் உயரும். அதற்குண்டான புதிய புதிய சந்தர்ப்பங்கள் உங்கள் குடும்பத்தை தேடி வரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெருமாளின் அருளும் தாயாரின் அருளும் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, இரண்டு அற்புதமான அறிவிப்புகள். இந்த மாதம் இருபதாம் தேதி தீப ஒளி திருநாள். இந்த தீப ஒளி திருநாள்ல நமது ஆனந்த ஒளி அன்ன சேவா குழு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு புத்தாடை தானமும் உணவு தானமும் செய்யலான் இருக்கோம். ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும். எனவே இந்த புனிதமான சேவைக்கு பங்களிப்பு தர முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் தீபாவளி அன்னைக்கு அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல குபேர உபாசனை தரப்போறேன். எந்த கட்டணமும் இல்லாமல். யாருக்கு அப்படின்னா, லக்ஷ்மி குபேர குடுவை எங்களிடம் பதிவு செய்து வாங்கும் அத்துணை பேருக்கும். லக்ஷ்மி குபேர குடுவை வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீபாவளின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.